சார், இந்த சார் இல்லை, நம்ம அந்த சார் இல்லை, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த சார் நான் சொல்லலை, இது வெறும் சார். இது வந்து மத்திய அரசாங்கத்தின் இதில் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ பீகாரில் எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க சார் அப்படின்னு. சார்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு பேர். அதாவது முக்கியமான சிறப்பு நடவடிக்கை இந்திய தேர்தல் ஆணையம் செய்ய போகிறாங்க. சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கை இந்திய தேர்தல் ஆணையம். எங்கே பிடிச்சிட்டாங்க? ஆணி வேறையே பிடிச்சிட்டாங்க. இதை பல வருஷமாக சொல்லணும், செய்யணும் செய்யணும்னு பல பேர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நானும் ஒருவன். சின்ன வயது அதுக்கு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போதுலேருந்தே இது சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேர்தல் கமிஷனுக்கெல்லாம் நான் லெட்டர் எழுதியிருக்கேன். எப்படி எப்படி தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் மோசடி நடக்குது, இவன் எப்படி கள்ள ஓட்டை போடுறாங்க. இந்த இப்போ கொண்டு வரும் திட்டத்தை ஒரு 70களில் கொண்டு வந்திருந்தால் கருணாநிதி ஒரு தடவை கூட முதலமைச்சராக இருக்க முடியாது. அவ்வளவு மோசடி இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க? முத முத பீகாரில் அமுல்படுத்துகிறாங்க. என்ன அமுல்படுத்துகிறாங்கன்னா, வாக்காளர் பட்டியலில் ஒரிஜினலாக இருக்கிறவனை தவிர டூப்ளிகேட்டாக இருக்கிற வாக்காளர்களை பூரா நீக்கிறான் தேர்தல் ஆணையம். இதை பேர் செஞ்சுருக்கணுமே. யார் டூப்ளிகேட்டு? பீகாரில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வந்தவன்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். பீகாரில் எல்லாத்துக்கும் ஓட்டு இது கொடுத்துட்டான், வாக்காளர் அட்டை. வெளிநாட்டிலேருந்து வந்தவன்னா யாருன்னா பங்களாதேஷிலேருந்து குறிப்பாக வந்தவன், மேற்கு வங்காளம் வெளியே வந்திருக்கான் பங்களாதேசத்துலேருந்து. அவனை பூரா ரேஷன் கார்டை கொடுத்து வாக்காளர் பட்டியலை கொடுத்துட்டாங்க. அவன் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மம்தா பானர்ஜி ஜெயிக்கிறதெல்லாம் முக்கால்வாசி அந்த மாதிரி ஓட்டில் தான், அவர்கள் ஓட்டில் தான். இவங்க எங்கெங்கே வந்திருக்காங்க? மத்திய பிரதேசம் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் யூபியில் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, பீகார்லேயும் இருக்காங்க. இப்போ மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க? தேர்தல் கமிஷன்ட்டு சொல்லி இவன்லாம் டூப்ளிகேட்டுப்பா, இவனுக்கு ஓட்டே கொடுக்கக்கூடாது, நம்ம நாட்டை சேர்ந்தவன் இல்லை, இவனெல்லாம் நீக்குங்கிறான். அப்போ நீக்கும்போது இன்னும் பல பேரை நீக்கிறாங்க. யார் யாருன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறவன் 20 லட்சம் பேர் இருக்கான் பீகாரில். 20 லட்சம் பேரையும் நீக்குங்கிறாங்க. அதுக்கடுத்தது செத்து போனவன் இருக்கானே, அவன் ஒரு 10 லட்சம் பேர் இருக்கான் லிஸ்ட்டில்.
அவனையும் தூக்குடாங்கிறாங்க. இடம் மாறி போனவன் இருக்கான், வேறு மாநிலத்துக்கே போனவன், அவன் 10 லட்சம் பேர் இருக்கான், அவனை ஓட்டர் லிஸ்ட்லேயே வச்சுருக்கான், அவனையும் தூக்குடாங்கிறாங்க. எங்கே இருக்கான்னு தெரியாதவன் ஒரு 10 லட்சம் பேர் இருக்கான் ஓட்டு வாக்காளர் பட்டியலில், அவனெல்லாம் தூக்குடான்னு சொன்னால் 2 கோடி பேர் போலி வாக்காளர்கள், தகுதி இல்லாத வாக்காளர்கள். இன்னும் சில பேர் இந்த ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாமே, யாருன்னு தெரியல. ஆக 2 கோடி பேரை தூக்க சொல்லிட்டாங்க பீகாரில். குதிக்கிறான் யார்? திமுக மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணுறான் பாருங்கள் பீகாரில், அவன் பூரா குதிக்கிறான். நம்ம ஓட்டு போயிருமே, நான் தோற்று போயிடுவேனேங்கிறான். அப்போ இவ்வளோ நாளாக இங்கே கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்திருக்கான் அந்த எதிர்கட்சியில் இருக்கிற குரூப்பு, ஐஎன்டிஏல இருக்கிற குரூப்பு. லாலு பிரசாத் யாதவ்னு ஒரு ஆளுக்கு அவர் பையன் வந்துக்கிட்டு இதே வேலை பண்ணியிருக்கான். பயங்கரமாக எதிர்க்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க. காரணம், வெளிநாட்டிலிருந்து வந்த வாக்காளர்கள் மேற்கு வங்காளத்தில் நிறைய பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி இங்கே stalin இப்போ பயங்கரமாக அவர் தூக்கமே வரல. ஏன்னா நமக்கு பேஸே இந்த மாதிரி ஓட்டில் தானே ஜெயிக்கிறான். செத்து போன ஓட்டு இப்போ நீங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் செத்து போனவன் ஒரு தொகுதி வாரியாக எடுத்து வச்சுருக்கான் திமுக கருணாநிதி பீரியட்லேருந்து. நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் செத்துருப்பாங்க, நம்ம வாக்காளர் பட்டியலில் நீக்க மாட்டோம். திமுக காரன் வந்து ஓட்டு போட்டுருவான். அப்போ செத்தவன் ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பான் ஒவ்வொரு தேர்தல்லையும். காரணம் திமுக காரன், இதுக்கு பேர் தான் கள்ள ஓட்டு. அதுக்கடுத்தது இந்த வெளிமாநிலவங்கெல்லாம் வந்திருக்கிறவங்களுக்கு திமுகவுக்கு அது வந்து ஒரு வசதி. முக்கால்வாசி பங்களாதேஷிலேருந்து வந்தாங்கன்னா அவங்கள இவங்க bjp மதவாத கட்சி, மதவாத கட்சின்னு அவன் ஓட்டை வாங்கிடுவான். அடுத்தது வீடை காலி பண்ணவன், இடம் மாறி போனவன், இதை பூரா லிஸ்ட்டு அவங்க ஆஃபீஸில் அப்படியே இருக்கும். கருணாநிதி அப்போ அப்படி எடுத்து வைப்பார். இதை முதலிலேயே செய்திருந்தால் கருணாநிதி ஒரு தடவை கூட முதலமைச்சராக வந்திருக்க முடியாது. இப்போ stalin உக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஆகா, இதெல்லாம் எடுத்தால் நம்ம ஆணி வேறே ஆடி போயிருமே. கள்ள ஓட்டுக்கா தெரியாமல் போடுற ஓட்டெல்லாம் வந்து இனி வெளியில் வந்து இதுவும் பண்ண முடியாத. அப்போ 10 20 சீட்டு 30 சீட்டு இந்த கூட்டணி வச்சாலும் முடியாதுன்னு பயந்து எல்லோரும் எதிர்க்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு, நீங்கள் சொல்வது தான் செய்வது தான் சரி. அத்தனை போலி வாக்காளர்களையும் நீக்காவிட்டால் ஜனநாயகம் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே செத்துவிடும். அதனால் இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த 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 இவங்க ஒவ்வொரு இதுலையும் புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க. அதனால் இப்போ திமுக ஏன் ஜெயிச்சுக்கிட்டே வருதுன்னா இந்த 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 லிஸ்டெல்லாம் வந்துட்டு இருக்கும். இப்போ எலெக்ஷன் கமிஷன் எடுக்கிறான்ல, யாருன்னே தெரியாது, கான்டாக்டே பண்ண முடியாதவன், வெளி மாநிலத்திலிருந்து வந்தவன், எங்கே இருக்கான்னே தெரியாதவன், செத்தவன், வெளிநாட்டில் இருந்த இது லிஸ்ட்டு பூரா அவன் வச்சுருப்பான். எப்படி சார் ஓட்டு போடுவான்னா, ஆதார் கார்டு அவன் பிரிண்ட்டு பண்ணுறாங்க. ஆதார் கார்டு திமுக அதில் வந்து பிரிண்ட்டே பண்ணுறாங்க கம்ப்யூட்டரில் ஒரு ஃபோட்டோவை போட்டு. கருப்பு மையம் அழிக்கிறதுக்குன்னே ஒரு திரவம் வச்சுருக்கான். ஆக இப்போத்தான் அஸ்திவாரம் ஆடப்போகிறது திமுகவின் அஸ்திவாரம். இதை கொண்டு வந்துட்டா திமுக 2026 காலியாகிடுவாங்க, அஸ்திவாரம் காலியாகிவிடும். எதிர்க்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். திமுக எப்படிதான் ஜெயிக்குது ஜெயிக்குதுங்கிறீங்க, எல்லா குற்றவாளிகளும் திமுகவில் வந்து மெம்பர் ஆகியிருக்கான். அவன் ஒவ்வொரு தேர்தல்லையும் குடும்பத்தோடு போய் ஓட்டு போடுவான். வீட்டில் கேட்டான்னு சொல்லுவாங்க, நம்ம ஆட்சி வந்தால் தான் நான் குற்ற செயல்கள் புரிய முடியும், போலீஸ்காரன் என்னை கைது பண்ண மாட்டான் திமுக காரன், வேறு ஆட்சி வந்தால் நான் ஜெயிலுக்கு போகணும்னு வருவான். எல்லா குற்றவாளிகள், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், ரவுடித்தனம் பண்ணுறவன், அவ்வளோ இவன்ட்டு இவன் கையில் பணமும் நிறையா இருக்கும். இது கஞ்சா கடத்துவான். டாஸ்மாக் கடையெல்லாம் இன்றைக்கி வந்து அரசாங்கம் நடத்துது. முன்னாடி பார்த்தீங்கன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் திமுக ரவுடிஸு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் தான் டாஸ்மாக் கடையை ஏலத்துக்கு எடுப்பான். ஜெயலலிதா 2001 வந்து தான் பார்த்தாங்க, எப்படிடா எலெக்ஷனில் இவங்க ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தா அவ்வளோ பேரும் டாஸ்மாக்கை வச்சு கோடீஸ்வரனாக இருந்தான், அத்தனை ரவுடி போயிடணும். அப்புறம் தான் இவங்களை முதல்ல ஒழிச்சு கட்டணும் தான் அரசாங்கத்துக்கு எடுத்தாங்க. ஆக முல்லை மாதிரி முடிச்சு வைக்கிறவன், கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், மண்ணல் எல்லாம் வந்து திமுகவில் தான் இருப்பான். அவன் வந்து கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுருவான், அதில் தான் இவன் ஜெயிக்கிறான். ஆக சமூக விரோதிகளின் கூடாரம்னு சொல்கிறேன்ல, அதான் இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் இதை கொண்டு வந்து விட்டால் நாட்டில் வந்து இன்னுமே தான் நேர்மையான முறையில் தேர்தல் நடக்கும். உடனடியாக இதை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்க, இப்போவே எடுத்துருங்க, வாக்காளர் இதுங்களை பூரா இப்போவே எடுத்துருங்க. எடுத்து 26க்கு முன்னாடி நேர்மையான வாக்காளர் பட்டியல் உருவாக்கப்பட்டால் திமுக ஜென்மத்திலையுமே ஆட்சிக்கு வர முடியாது, 4000 கொடுத்தாலும் வர முடியாது. இதை மத்திய அரசும் இந்திய தேர்தல் ஆணையமும் செய்ய வேண்டும். இந்த முயற்சியை வரவேற்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம், நான் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போதே பல தடவை எழுதியிருக்கேன் தேர்தல் ஆணையத்துக்கு. கைரேகையை பேஸ் பண்ணி தான் ஓட்டு போடணும்னு வச்சுட்டா எல்லா ஓட்டும் கரெக்டாக வந்துடணும், டூப்ளிகேட் ஓட்டு வராது. இப்போ இந்த இதில் எடுக்கிறாங்க 7 லட்சம் பேர் 2 தொகுதி 3 தொகுதியில் ஓட்டில் வச்சுருக்கான் வாக்காளர் பட்டியலில். இது பூரா dmk டாக்டிக்ஸு. இங்கேயும் எடுத்திங்கன்னா எப்படியும் 10-20 லட்சம் பேர் 3-4 தொகுதியில் இருப்பான். அதனால் கைரேகை இதை வந்து நீங்கள் கொண்டு வந்துடணும், வாக்காளர் பட்டியலில் சரி பண்ணணும். தமிழ்நாடுல தேர்தல் நடக்கும்போது 2026 மேலே இந்த நடவடிக்கைகளுடன் நடந்தால் இதுக்கப்புறம் திமுகவுக்கு அதோடு முடிஞ்சு போச்சு, அஸ்தமம் அதோடு ஆரம்ப இதாயிரும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்தியாக தெரிவிக்கிறேன். நல்ல ஒரு நடவடிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிறது.